வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ ஒருத்தர் வந்து லைஃப்பில் தன்னுடைய சுய கட்டுப்பாடை வந்து இழந்துடக்கூடாது. செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செல்ஃப் கண்ட்ரோலை எப்போவுமே இழந்துடக்கூடாது. அதுவும் குறிப்பாக ஒரு அன்னோன் ஸ்ட்ரேஞ்சர்ஸோடு இன்ட்ராக்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோலோடு இருக்கணும். அப்படி இழந்தோம்னா ஏதாவது விளைவுகள் வந்து விரும்பத்தகாதவையாக இருக்கும். இதுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது சிங்கப்பூரில். அதாவது டுவெண்ட்டி செகண்ட் செப்டம்பர் வந்து அந்த கோர்ட்டுக்கே கூப்பிட்டாங்க அந்த நபரை. இந்த twenty second September two thousand twenty ஃபைவ்ல அந்த நபரை வந்து கோர்ட்டுக்கு வர வச்சு ப்ரொசீடிங்ஸ் நடத்தினாங்க. ஸோ இது என்ன கேஸுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு நபருங்க, அந்த நபர் பேர் வந்து அலீனா மெரிடியன். அலீனா மெரிடியன், முப்பது வயசோ என்னமோ தான் அவங்களுக்கு. அந்த நபர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சம்டைம் இன் ஆகஸ்ட்டு எம்ஆர்டியில் போயிருக்காங்க. அதாவது லோரோங் சுவான் அப்படின்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது, சர்க்கிள் லைனில் வரும். அங்கே வந்து காலை வேளையில் போயிருக்காங்க. அங்கே போன உடனே என்ன ஆயிருக்குன்னா, சம்டைம்ஸ் வந்து சில எம்ஆர்டிகளில், செலக்டடாக சில எம்ஆர்டிகளில் இந்த செக்யூரிட்டி ஸ்க்ரீனிங்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது ஏர்போர்ட்லலாம் வைக்கிறாங்க இல்லையா, எப்படி நம்மளுடைய ஹேண்ட்பேக்கெல்லாம் செக் பண்ணுறாங்க, நம்ம உடம்பையே செக் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி எம்ஆர்டி ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரி செக்யூரிட்டி வைப்பாங்க. ஸோ அந்த ட்ரெயினில் போகிற பேசஞ்சர்ஸ் எல்லாம் அந்த செக்யூரிட்டி வழியாக தான் போகணும், அதை பாஸ் பண்ணி போகணும். ஸோ அவங்க வந்து உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, மணி பர்ஸு என்னெல்லாம் இருக்கோ, கீ செயின் அதெல்லாம் வந்து ட்ரேயில் வைக்க சொல்லுவாங்க. அப்புறம் அது அது செக்யூரிட்டி ஆகிட்டு வெளியே வரும், அப்புறம் எடுத்துக்க சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஒரு இது வழியாக, கேட் வழியாக நடந்து போகணும், அயர்ன் கேட் வழியாக. அது வந்து ஏதாவது இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிரும். ஸோ அப்புறம் வந்து மேனுவலாக அவங்க வந்து ஒரு ரிங் மாதிரி காமிச்சு டெ டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அங்கே பண்ணிகிட்ருக்காங்க அங்கே வர்ற பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே. இப்போ இந்த நபர் வந்து அலீனா மெரிடியன்கிற நபர் வந்து அங்கே போன உடனே அவங்க கூப்பிட்ருக்காங்க. அங்கே ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருந்திருக்காங்க, ஒரு மூத்த வயதினர்னு வச்சுங்களேன், அறுபத்தஞ்சி வயசோ என்னமோ, மேடம் டேன்னு பேர் அவங்களுக்கு. அவங்க வந்து கூப்பிட்ருக்காங்க, இந்த மாதிரி இங்கே வாங்க, செக்யூரிட்டி உங்கள் பேக்கை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நபருக்கு வந்து அது காதில் கேட்டுச்சா இல்லையான்னு தெரில, அந்த நபர் பாட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. அப்புறம் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து அவங்க தோளில் தட்டி, இந்த பாருங்க உங்களை செக் பண்ணணும், உங்கள் பேக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர். உடனே இந்த நபருக்கு வந்து, இப்போ நான் இந்த நபர் நபர்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை சொல்கிறேன் அப்புறமா. இந்த நபருக்கு வந்து பயங்கர கோபம் வந்துருச்சு.
அது என்ன நீ என்ன செக் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை தூக்கி போட்டாங்க. அந்த நடு இந்த ஹாலில் தூக்கி போட்டு போய் செக் பண்ணிக்கோ போ எடுத்து அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கமாண்டிங்காக பேசியிருக்காங்க. இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு வந்து அவங்க வயசில் மூத்தவங்க, அறுபத்தஞ்சி வயசு வரணுமோ, அவங்களுக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுங்க, நான்லாம் போய் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த வயசான பெண்மணியை வந்து தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்ட உடனே அவங்க பே பேக் சைடாக போய் விழுந்துட்டாங்க. பின்னால் வழியாக விழுந்து மண்டையில் அடிபட்டு ரத்தமே கசிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த கூட இருந்த ஒரு செக்யூரிட்டி ஆள் ஆஃபீஸர் வந்து அவங்க வந்து பயந்து போய் உடனடியாக ஆம்புலன்ஸை கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு இந்த எலினா மெரிடியன்கிற அந்த நபர் வந்து அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரையும் அப்யூசிவ் லாங்குவேஜில் இன்னும் திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களை பார்த்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை தணிக்கிறதுக்கான வழிமுறைகள் தெரியாதா? அதை டீஎஸ்கலேஷன் டாக்டிக்ஸ் அப்படிம்பாங்க. டீஎஸ்கலேஷன் டாக்டிக்ஸ். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பதற்றத்தை வந்து தணிக்கக்கூடிய நடவடிக்கை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலையா யாரும்? நீங்கள் இவ்வளோ சீனியர் ஆளுன்னு சொல்கிறீங்களே, வெக்கமா இல்லையா? அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கண்ணாபின்னான்னு பேசியிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு மண்டையில் ரத்தம் அதிகமாக போன உடனே என்னாச்சு, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே இந்த நபர் என்ன பண்ணிட்டார், அலினா மெரிடியன்கிற நபர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கார்டை உள்ளார போட்டு எம்ஆர்டி உள்ளே போய் ட்ரெயினில் ஏறி போயிட்டார் இங்கே. அதுக்கப்புறம் போலீஸை கூப்பிட்ருக்காங்க இவங்களும். போலீஸ் வந்து இந்த எல்லா கேமராவும் அங்கே பார்த்துருக்காங்க. சிசிடிவி கேமரா நிறைய ஆங்கிள்லேருந்து எடுத்திருக்காங்க. எல்லாத்துலேயும் வந்து இவங்க பார்த்துட்டு அவங்க ஃபேஸ் வந்து தெரிஞ்சு போச்சு. அப்புறம் வித்தின் சேம் டே க பிடிச்சிட்டாங்க, அந்த அந்த நபரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கைது பண்ணி பெயிலில் வந்திருக்காங்களோ இன்னும் தெரியல. அப்புறம் வந்து இன்றைக்கி தான், அதான் டுவெண்ட்டி செகண்ட் செப்டம்பர் வந்து கோர்ட்டு கேஸ் அங்கே வந்து ஆஜர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் லாயர் வச்சுக்கல, நானே ஆர்கியூ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பில் ஒரு ஆஃபர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ப்ளீட் கில்ட்டி ஆஃபர் அப்படின்னு ஒன்று, அதாவது நீங்கள் வந்து தவறை ஒத்துக்கிறேன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி மன்னிச்சு விட்டுலாம் ஏதோ சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், I will claim trial அப்படின்ட்டாங்க இந்த எலினா மெரிடியன்கிறவங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து கோர்ட்டில் வந்து சரி ட்ரையல் அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க, அதனால we have to go through the full process அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இந்த நபர் நபர்னு நான் ஏன் திரும்ப சொன்னேன், அதாவது இந்த ஆள் வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிற ஒரு டவுட். கோர்ட் டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளை வந்து ஆண் மாதிரி சித்தரித்து தான் பண்ணியிருக்காங்க. He he ஹீன்னு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷீக்கு பதிலாக ஹீன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து இந்த நபருக்கு கொஞ்சம் கோபத்தை உண்டாக்கிடுச்சு. இந்த மாதிரி என்னுடைய பாலினம் உங்களுக்கு தெரியலன்னா, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்கன்னா என்னுடைய பேரையே யூஸ் பண்ணுங்க, ஹீங்கிறதோ ஷீங்கிறதோ யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. அப்புறம் ஜட்ஜும் வந்து இந்த பேரையே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எலினா மெரிடியன் அப்படிங்கிற பேரை. ஸோ இது வந்து ஒரு சின்ன காமெடி மாதிரி முடிஞ்சு போச்சு. இதில் இந்த நபர் வந்து ரெண்டு விதமான குற்றச்சாட்டை வந்து எதிர்நோக்கிறார். ஒன்று வந்து அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரை கீழே தள்ளி விட்டு ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணது. அதுக்கு வந்து அவருக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் கிடைக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் இல்லை, I think two years நினைக்கிறேன் ஜெயில் கிடைக்கலாம். அப்புறம் வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் ஃபைன், த்ரீ இயர்ஸ் ஜெயிலும் ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் அதிகபட்சமாக தண்டனை கிடைக்கலாம். அப்புறம் செகண்டு வந்து இவர் ஒரு செக்யூரிட்டி இன்னொரு செக்யூரிட்டி ஆஃபீஸரை கண்ணாபின்னான்னு ஏ ஏசியிருக்காரு. அதாவது அப்யூசிவ் லாங்குவேஜில் திட்டிருக்காரு. இப்போ வந்து சிங்கப்பூரில் புதுசாக ஒரு ஆக்ட் கொண்டாந்தாங்க, I think two thousand twenty ஒன்லேயே என்னமோ, செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸுக்குன்னு இந்த மாதிரி யாருமே பப்ளிக் வந்து அவங்கள ஏதாவது ஒரு திட்டியோ இல்லை ஒரு மாதிரி பண்ணாங்க, ரஃப்பாக ட்ரீட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து கூடுதலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு லா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த அந்த இன்னொரு செக்யூரிட்டி ஆஃபீஸரை இவங்க வந்து திட்டி கிட்டி பேசினாங்க இல்லையா, அதுக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ஜெயிலும் ஒரு ஐயாயிரம் டாலர் வரைக்கும் ஃபைனும் கிடைக்கலாம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் மேக்ஸிமம் ஜெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஃப்கோர்ஸ் பை ப்ராக்டிஸ் அவங்க ஃபுல் இது கொடுக்கறதில்ல, அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி இந்த ஆளை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா ஏதோ மென்டலி அப்செட்னு நினைக்கிறேன். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து இந்த மாதிரி டீஎஸ்கலேஷன் டாக்டிக்ஸ் உனக்கு தெரியல, நீ என்ன சீனியர் ஆஃபீஸருங்கிற, நீ வந்து ஒன் என்னை வந்து நீ டிலே பண்ணிட்ட, நான் வந்து வேலைக்கு போகிறேன், என்னை வந்து நீ டிலே பண்ணிட்ட, அதனால எனக்கு வந்து பணம் வரல, அதுக்கு நீ தான் காரணம், என்னோடய ஏர்னிங்ஸ் வந்து தட்டி போச்சு, அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு ஏதோ இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவாங்க அந்த மாதிரி இவங்க ஏதோ ஒரு இதுக்கும் எதுக்கோ ஒன்று இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு அது. ஸோ அவங்களுக்கு ஏதோ சம் மைண்டில் ஏதோ இருந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு அஜிடேட்டடாக இருந்திருக்காங்க அவங்களுக்கு. ஏன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து எங்கே வேணால் செக்யூரிட்டி செக் பண்ணலாம். நடு ரோட்டில் பிளாட்ஃபார்மில் நடந்து போகிறீங்க, அப்போ கூட சரி எல்லா மக்களையும் நாங்கள் செக்யூரிட்டி பண்ணுறோம், செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. அதுவும் குறிப்பாக எம்ஆர்டியில் பண்ணுறது வந்து எல்லா எம்ஆர்டிலையும் பண்ணுறது இல்லை, செலக்டடாக சில எம்ஆர்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அரசாங்கத்துக்கு உரிமை உண்டு. அதுக்கு வந்து எல்லா மக்களும் வந்து ஒத்துழைக்கணும். They have to undergo the security check for the general good of all the people. அதுதான். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி வீம்பு பண்ணி நான் பண்ண மாட்டேன், நீ என்னை டிலே பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு நடவடிக்கை அவங்க பண்ணது. ஸோ அதுக்கான விளைவுகளை தான் இப்போ அவங்க சந்திக்கிறாங்க. ஸோ எல்லா இன்சிடெண்ட் நடந்தாலும் அந்த சோஷியல் மீடியாவில் எல்லோரும் போஸ்டிங் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இதிலெல்லாம், யூடியூப், அந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து அவங்க போஸ்டிங் பண்ணுவாங்க. இந்த விஷயத்துக்கும் நிறைய பேர் போஸ்டிங் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் ஒரு ஒரு சிலதெல்லாம் நகைச்சுவையாக இருக்குது, சிலது வந்து கொஞ்சம் சீரியஸாக பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சொன்னது என்னென்னா, இவங்க மேலே தான் தவறு அப்படிங்கிறாங்க. ஏன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து அவங்களோட டியூட்டி தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து செக் பண்ண சொல்லி பூத்தெல்லாம் அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு குறிப்பிட்ட M R T ஸ்டேஷனில். அவங்க வந்து அங்கே வர்ற பயணிகள்லாம் செக் பண்ணுறாங்க, அவங்களுடைய கடமை. ஸோ நீ ஒத்துழைக்க மாட்ட, பேகை தூக்கி போட்டுட்டு நீ போய் பொறிக்கோ, நீ போய் செக் பண்ணு அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அடாவடித்தனம் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஆஃபீஸருக்கு வந்து ஆப்ளிகேஷனே கிடையாது. இந்த மாதிரி இவங்க சொல்கிற மாதிரி இவங்க தூக்கி போட்ட பேக்கை எடுத்து அவங்க செக் பண்ணிவிட்டு இவங்கள்ட்ட கொடுக்கணுங்கிற ஆப்ளிகேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து இது என்ன டிரான்ஸ்ஃபார்மேஷனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது ஹீயா ஷீயா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா, ஆ ஆனா பெண்ணா அப்படிங்கிற கேள்வி, அதையும் ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து இந்த எப்படியும் இந்த அம்மாவுக்கு இந்த இந்த நபருக்கு வந்து எப்படியும் ஜெயில் கிடைக்கும், ஆனால் மென்ஸ் ஜெயிலில் போடுவாங்களா விமென்ஸ் ஜெயிலில் போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அது ரெண்டு மூணு பேரே கேட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு சீரியஸான விஷயத்தில் இது ஒரு நகைச்சுவை விஷயமா ஆயிடுச்சு இடையில, அதனால் அதை வந்து எல்லாரும் போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் ஒரு கிண்டலாக போட்டிருக்காரு, ஹீ புஷிங்க்கும் she புஷிங்க்கும் வித்தியாசம் இருக்குது. அதான் ஆம்பளை தள்ளிவிட்டால் முரட்டுத்தனமாக இருக்கும், பொம்பளை தள்ளி விட்டால் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காது அப்படிங்கிற மாதிரி he push she push அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த அந்த ஆண் பெண் அந்த இதை வந்து அவர் ஹைலைட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. இந்த பேரை வச்சு பார்த்தா இவங்க லோக்கல் மாதிரி தெரியல, ப்ராபப்ளி அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாங்களா இருக்கும். இங்கே வந்து அவங்க மேபி பிஆர் எடுத்திருக்கலாம், இல்லை சிட்டிசன் கூட எடுத்துருக்கலாம், சொல்ல முடியாது. இல்லை எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்காங்களோ என்னவோ சொல்ல முடியாது. என்னவாக இருந்தாலும் ஒரு உள்ளூரில் ஒரு சட்டங்கள் இருக்குன்னா அதை மதிக்கிறதுக்கு எல்லாருமே கற்றுக்கணும். நம்ம வந்து we cannot claim immunity or எனக்கு நான் தனியாக தான் பண்ணுவேன், என் இஷ்டம், என் வழி தனி வழி அப்படின்லாம் சொல்கிறதுக்கு முகாந்திரமே கிடையாதுங்க. அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதை வந்து you have to undergo the punishment, அவ்வளோதான். ஸோ இவங்களுக்கு என்ன அடுத்தது ஹியரிங் நடந்து பனிஷ்மெண்ட் வந்துடும் அநேகமாக. ஏன்னா இவங்க ட்ரையல் கிளைம் பண்ணுறாங்க. இதுக்கு ஒன்றும் இவங்களுக்கு வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா நாலு அஞ்சு சிசிடிவியில் மாட்டிருக்காங்க, எல்லா இன்சிடெண்ட்டும் வந்து அதில் கேப்சர் ஆகி ரெக்கார்ட் ஆகிருக்கு. இவர் தள்ளி விட்ட பெண்மணிக்கு தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து எல்லாம் விவகாரமெல்லாம் ஆயிருக்கு. அதனால் இவங்களுக்கு வந்து கேஸே கிடையாது. ஸோ இவங்களே ஆர்கியூ பண்ணான்னா ஒன்றும் சான்ஸே கிடையாது இவங்களுக்கு. அதனால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்க வேண்டியதான் அவங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.